இப்போல்லாம் புரோக்கர் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்.
நண்பர்களே, நம்ம கனவு உலகத்தில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டார். நான் வந்து சொத்து வாங்கணும்னு நினைக்கிறேன், சொத்து வாங்க வர்றது சொத்தை பார்க்க வரும்போது யாரை கூட்டு வரணும்னு கேட்டார். எனக்கு இந்த கேள்வியே கொஞ்சம் புதுசாக இருந்து அதே சமயத்தில் அவரோட ப்ராக்டிக்கல் அனுபவத்தை வச்சு கேட்குறாங்கிற புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல ஒரு சொத்து வாங்க வரும்போது யாரை கூப்பிட்டு வரணும்னா அவரை மட்டும்தான் அவர் கூப்பிட்டு வரணும். அவரோட தன்னம்பிக்கையை மட்டும் தான் கூப்பிட்டு வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சொந்தக்காரனை கூப்பிட்டு வர்றது, ஃப்ரெண்டை கூப்பிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து பார்க்குறது நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபாய் சொத்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கிடுமா, இல்லை ஒரு 5 லட்ச ரூபாய் சொத்து வாங்கணும்னு வச்சுக்கிடுமா, ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரீங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு 10 லட்சம் 20 லட்சம் செலவு இருக்குது. நீங்கள் 50 லட்ச ரூபாய் சொத்து வாங்கும்போது, மாப்பிள்ளை 50 லட்ச ரூபாய் சொத்து வாங்குறாப்புல, நமக்கு ஒரு 10-20 லட்ச ரூபாய் தேவை இருக்குது, இப்போ வந்து சொத்தை வாங்குற ஆட்டையை கழிச்சு விட்டோம்னா அந்த 10-20 லட்ச ரூபாய் தேவையை வந்து நம்ம அவர்கிட்ட நிறைவேற்றிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் ஃப்ரெண்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. எல்லா ஃப்ரெண்டுமே நண்பனை வந்து ஜெயிக்க வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. கை கொடுப்பா நண்பன். ஆனால் அதே சமயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ உங்கள் சொந்த மூளை யோசிங்க. எதுக்கு எடுத்தாலும் இந்த லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் ரொம்ப வந்து தயங்குறீங்க. சுற்றி இருக்கிற எல்லாட்டையும் கேட்குறீங்க, பல விஷயங்களை விசாரிக்கிறீங்க, எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் பட்டாவில் சொத்தை வாங்கிறீங்க. ரெக்கார்டிக்கலில் டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட போய் கொடுக்கறதுக்கு, வக்கீல்கிட்ட பார்த்து பண்ணுறதுக்கு, அந்த லீகல் செலவு பண்ணுறதுக்கு ஒரு 5000 10,000 செலவு பண்ணுறது யோசிச்சுட்டு அதை ஏதாவது ஒருத்தர் சொல்கிறத நம்பி வாங்கிக்கிட்டுறீங்க. அப்புறம் இந்த லேண்டு மாதம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுறேன், அது கட்டுறேன்னு சொல்லிட்டு அதில் போய் பணத்தை போட்டு ஏமாந்துடுறீங்க. எவ்வளவு தெளிவாக யோசிச்சுமே கிரிப்டோ கரன்சியில் கொண்டு பணத்தை போட்டுறீங்க. ஆனால் ஒரு நல்ல சொத்தை வாங்குறதுக்கு ஒரு ப்ரொமோட்டர், ஒரு டெவலப்பர், ஒரு நல்ல ஒரு படித்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்க்குள்ளே வந்து அட்வைஸ் பண்ணாக்கா அதெல்லாம் ஏற்றுக்க தயாராக இல்லை. அப்படின்னா பிரச்சனை எங்கே இருக்குன்னா நம்மளுடைய தாட்டில் இருக்குது. நம்ம வந்து சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி யாரை கூப்பிட்டு வரணும்? நம்மளை மட்டும் தான் கூப்பிட்டு வரணும். நம்மளுடைய சிந்தனையை தெளிவாக்கிட்டு வரணும். இப்போ நம்ம இந்த வயக்காட்டில் நிற்கிறேன், இந்த வயக்காட்டு ஏரியாவுக்குள்ளே என்ன மார்க்கெட் இருக்கும், இதுக்குள்ளே எந்த மாதிரியான பிஸ்னஸ் போகும், இந்த வயக்காட்டுக்குள்ளே என்ன ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், இதில் என்ன ஈல்டு கிடைக்கும், இதில் இயர்லி இன்ட்ரெஸ்ட் என்ன கிடைக்கும், லேண்ட் ரேட் எவ்வளோ க்ரோத் ஆகுங்கிறதெல்லாம் கடந்த கால ஹிஸ்ட்ரி வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் எடுக்கிற டேட்டா வச்சுக்கிட்டு பக்கத்தில் என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்குது, இப்படி தான் கணக்கு போட முடியும். இதே போல தான் ரூரல் டெவலப்மெண்ட்டு, சிட்டி டெவலப்மெண்ட்டு, பக்கத்தில் மெட்ரோ வருதா, ரயில்வே ஸ்டேஷன் வருதா, பஸ் ஸ்டாண்டு வருதா, கவர்மெண்ட் ஆஃபீஸ் வருதா, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருதுன்னு சொல்லிட்டு குப்பை கடை கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்போ என்ன ப்ராஜெக்ட் வருது, பொட்டன்ஷியல் வேல்யூ எவ்வளவு, மக்கள் எவ்வளோ வருவாங்க, என்ன கூடுவாங்க, என்ன கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப் ஆகும். பொத்தாம் பொதுவாக வந்து நான் யாரை கூப்பிட்டு வர்றது, எந்த இடத்துல இடம் வாங்குறது, இப்படியே மக்கள் யோசிக்கிறது பதிலாக நம்ம என்ன பணம் போட போகிறோம், அதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வேணும், ஏன் இந்த இடத்துல பணம் போடுறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இடத்த காமிக்கிற அந்த டெவலப்பர்கிட்ட, அந்த ப்ரொமோட்டர்கிட்ட, அந்த ப்ரோக்கர்கிட்ட கேட்கிறதோட மட்டும் நிற்காமல் நீங்கள் செல்ஃபாக ரிசர்ச் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் ரியல் எஸ்டேட்டில் பணம் சேர்க்க முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு நீங்கள் வாங்கி போட்ட இடம், இப்போ நம்ம நிறைய நம்ம இப்போ ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்கிறனால இடங்கள்லாம் வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தை அவனுக்கு இடம் கட்டிட்டு ஒரு 2000 3000 பிளாட் கிடக்கு. அது பாட்டு மலங்காட்டில் போட்டு வச்சுக்கிறானுங்க, 4000 பிளாட் 5000 பிளாட் போட்டு வச்சுக்கிறானுங்க. அது குருவி கூட கூடு கட்டாது. கேட்டால் இன்வெஸ்ட்மெண்ட்டு மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டு தானங்க, மாதம் இவ்வளோ தானங்க கட்டுனேன், சின்ன பணமாக கட்டலங்க அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிடறான். அந்த பணத்தை திருப்பி எப்படி விற்கிறது?
ஒரு பொருளை மறுபடியும் விற்றா தானே அது பணமாகும். விற்காத வரைக்கும் அது பேப்பரு இல்லையா? அது சும்மா உங்கள் பேரில் ஒரு பேப்பராக இருக்கும். அதை மறுபடியும் பணமாக்கிக்கிட்டே இருந்தால் தான் செல்வம் வளரும். இந்த கான்செப்டை தான் ரியல் எஸ்டேட் இல்லாமல் பயன்படுத்தணும். சில பேர் இன்னும் சில அறிவாளிகள் ரியல் எஸ்டேட்டில் பண்ணக்கூடிய தப்புகள் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் என்னோட அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் கற்றுக்கிட்டேன், நான் கற்றுக்கிட விரும்பக்கூடிய தகவல்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நீங்கள் எந்தெந்த மாதிரியான தகவல்களை ரியல் எஸ்டேட்டில் தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நண்பர்களிடத்தில் பகிர்ந்துக்கங்க. நான் எப்போவுமே சொல்கிறேன், எந்த ப்ரொமோட்டரோட ப்ராஜெக்டையும் ப்ரொமோட் பண்ணலை, பர்சனலாக இந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் தான் சொல்கிறேன். இப்படி இருந்தால் நல்லா இருக்கும். அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். அது நீங்கள் சிந்திக்கிறதுக்கான ஒரு ஸ்டிமுலேட், உங்கள் மைண்டை ஸ்டிமுலேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து செய்யணும், யோசிக்கணும். அதுதான் என்னோட அந்த சேனலோட நோக்கமே தவிர இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்டில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு உங்களை டைவெர்ட் பண்ணி கொண்டு போய் அங்கே போடுறது என்னோட வேலை இல்லை. நம்ம சேனலோட நோக்கமும் அது இல்லை. அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு என்ன இருக்குதோ கேளுங்க. எனக்கு தெரியலனா கற்றுக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.